சாய் பாண்டீஸ்வரன் கவனிங்க, டீச்சர் ஸ்லேட் மேலே பலூன் வச்சிருக்கேன். பலூனை தொடக்கூடாது, நீங்கள் நடந்து வரணும். ஆ சரியா? பலூன் கீழே விழக்கூடாது. ரெடி ஸ்டார்ட். வாங்க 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 வாங்க. அப்படிதான் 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 அப்படிதான். வாங்க வாங்க வாங்க. ம் வாங்க வாங்க வாங்க. பலூனை பாருங்க, என்னைய பார்க்கக்கூடாது. பலூனை பார்த்து அப்படியே நடந்து வரணும். வெரி குட். பாண்டீஸ்வரனுக்கு எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சாய்க்கு கிளாப் பண்ணுங்க. ஸ்டார்ட். வாங்க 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 வாங்க. பலூன் கீழே விழுகக்கூடாது, தொடக்கூடாது. ஸ்பீடாக யார் நடந்து வரீங்கன்னு பார்ப்போம். Very good very good very good very good very good very good. Super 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 super. ஆ வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க. டீச்சரை பாருங்க, டீச்சரை பாருங்க. வா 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 புவி, வா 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 வா. ஆ வாங்க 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 வாங்க. Super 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 super. Pandeeswaran பையன் வா பையன். Super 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 super. ஆ வாங்க வாங்க வாங்க, நடந்து வாங்க. சிவானி பலூனை தொடாத, பலூனை தொடுற சிவானி, தொடாம வா, தொடாம வா, தொடாம வா. Very good very good very good very good. Lakshi very good very good very good very good. Shivani வா வா, தொடாத சிவானி, தொடுற சிவானி நீ. Super super super.